நமக்கு மோல்டு பத்தி தெரியும். அச்சுல வெல்லம் ஊத்துனாங்க அப்படின்னா அதே ஷேப்ல தான் அச்சு வெல்லம் வரும். தங்கத்தை கூட உருக்கி எந்த மோல்டுல ஊத்துறாங்களோ அதே ஷேப்ல தான் ப்ராடக்ட் வரும். இதே மாதிரிதான் பேரண்டிங்கும். பேரண்ட்ஸ் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரிதான் பிள்ளைங்களும் வளர ஆரம்பிப்பாங்க. அவங்களோட 7 இயர்ஸ் வரையும் அவங்களோட பிரெயின் அப்சர்வேஷன்ல தான் இருக்கும். அவங்க எதை பாக்குறாங்களோ எதை கேக்குறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்களோட பிரெயின் டெவலப் ஆக ஆரம்பிக்கும். அந்த குழந்தையோட வளர்ச்சி எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா அதோட சரௌண்டிங்கை பொறுத்து இருக்கு. நம்ம தொழுகிறத அந்த குழந்தைங்க பார்த்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா தொழுவாங்க. நம்ம டிவி பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா குழந்தைங்களும் டிவி தான் பார்ப்பாங்க. குழந்தைங்க நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க, நம்ம செய்யறதை பார்த்து அப்படியே செய்வாங்க. இந்த குழந்தைங்களோட வளர்ச்சிக்காக நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம். அவங்களுக்கு டாய்ஸ் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி. அதே மாதிரி அந்த ஏஜ்ல அவங்களுக்கு இஸ்லாத்தை கொடுக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப கட்டாயம். அவங்க பிளே ஏஜ்ல இருக்கும் போதே அவங்களுக்கு இந்த மாதிரி அரபிக் புக்ஸ் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ அவங்க பிளே பண்ணிட்டே இதுல இருக்கக்கூடிய லெட்டர்ஸை படிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது நபிமார்களுடைய வரலாறு, இஸ்லாம் பத்தி நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா பசுமரத்தாணி மாதிரி நல்லா பதிஞ்சிரும். சோ அதுக்கு இந்த டூல் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஜூ லேர்னிங்ல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி குழந்தைங்க இஸ்லாமிக்கா வளர்றதுக்காக நிறைய ப்ராடக்ட்ஸ் போட்டுட்டு வராங்க. அவங்களோட பேஜை விசிட் பண்ணி உங்களோட குழந்தைங்க என்ன ஏஜ்ல இருக்காங்களோ அந்த ஏஜ்க்கு ஏற்ற மாதிரி புக்ஸும் வாங்கி கொடுக்கணும். அவங்க வளரும் போதே இஸ்லாத்தை சொல்லிக் கொடுப்போம். நாளைக்கு சமூகத்தை அவங்க தான் உருவாக்க போறாங்க. ஒரு சிறந்த இஸ்லாமிய சமூகத்தை நம்ம உருவாக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.